ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பதில் வட ஆற்காடு மாவட்டம் ஆம்பூரில் பிறந்த நெருப்பு தடகள விளையாட்டில் தான் பெற்ற அனுபவத்தை அரசியலில் பிரதிபலிக்கும் ஆளுமையின் விஜயகாந்த் கருணாநிதி ஜெயலலிதா எனும் இரு கோர்வாள்களுக்கும் மத்தியில் தன் போர்வாளோடு களம் இறங்கி அரசியலில் முறத்தரைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மனசாட்சி நெஞ்சில் நேர்மை சொல்லில் வாய்மை அரசியலில் தூய்மை அன்பினில் தாய்மை என பல லட்சம் கேப்டனின் தொண்டர்களுக்கு அண்ணியாகவும் பல நேரங்களில் அன்னையாகவும் வழிநடத்தும் ஆளுமை மிக்க அற்புதம் இவர் தேமுதிக எனும் கப்பல் கேப்டனை இழந்த போது அதை கரையில் சேர்த்தவர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மக்கள் கவனத்தை புரட்சி தலைவி செல்வி ஜே ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு ஆண்கள் கோலோற்றும் அரசியல் உலகில் ஒரு பெண்ணாய் தன் கட்சியின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று கட்சியையும் அதன் தொண்டர்களையும் கம்பீரத்தோடு வழிநடத்தும் கண்ணியம் மிக்க ஆளுமை இவரது அரசியல் பயணம் வெறும் பதவிக்காக அல்ல அது ஒரு கனவுக்காக ஒரு சமூக மாற்றத்திற்காக இன்று ஆண்களே தடுமாறும் அரசியலில் தனக்கான தரம் மாறாமல் மக்களின் உரிமைகளுக்காக களம் காணும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள்